என்னடா வெயில் அடிக்குதேன்னு சொல்லி கமத்திருக்கேன்னு நினைக்காண்டாம். இதை கொண்டு போனால் தான் நமக்கு சோறு இன்னைய தினத்துக்கு. இரநூத்தி ஐம்பது பாக்ஸில் இப்போ நம்ம வந்து கரெக்டாக நூற்றி இருபது பாக்ஸ் தான் லோட் பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து நமக்கு எவ்வளோ நேரம் இருக்குது மிச்சம்?
நூற்றி அறுபது பாக்ஸ் இருக்குது.
இன்னும் நூற்றி அறுபது பாக்ஸ் நமக்கு வெயிட்டிங்லேயே இருக்குது. அப்படியே நடந்து போனோம்னா ஒரு ஒரு மணி நேரத்தில் வயலில் போய் சேர்ந்துடலாம். இன்றைக்கி எப்படியும் பத்து மணி ஆகும். ட்ரெயின் பெட்டி மாதிரி நம்ம ஆட்கள் ஆப்போசிட்லேயும், இங்கேருந்து ட்ரெயின் பெட்டி மாதிரி வெத்து பெட்டிலையும், அங்கேருந்து சரக்கு பெட்டிலையும் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். அப்படியே வாங்க, காமிச்சிக்கிட்டே போகிறேன். இதுதான் முதல் வைகை ஆறு. முதல் வைகை ஆற்றை நம்ம கடந்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் அடுத்து பாலாறு இருக்குது, கோலாறு இருக்குது, நிறைய ஆறு இருக்குது. அப்படியே ரன்னிங்கில் பார்த்தீங்கன்னா சவுதியை வாழை படத்தில் மட்டும் இருக்காது, நம்ம நேர்லையும் இப்படி தான் ஜமந்தாகணும். ஆமாம், ஒட்டத்துறம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாத்துக்கும் அத்துட்டோ. ஆமாம், முதல் சமையாளர் வந்து கொண்டிருக்கிறார். அடையாளம் பாரு, அங்கே ஒரு ஆள் தூர் வாரிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு முத நாளே கால் கையெல்லாம் வந்துருமா சித்துப்பு. எப்பா ஒன்றும் குழப்பம்ல.
வந்துட்டு
இன்னும் ஒரு நூற்றி எண்பது பாக்ஸ் தான் இருக்குது.
நைட்டு இடமான ஏந்திரலாமா?
நூற்றி எண்பது ஆமாம், ஏற்றிடலாம் ஏற்றிடலாம். நூற்றி நாற்பத்தஞ்சு ஒன்லி. போட்டு போட்டு ஐசு. ம் ம் ஒன்றும் சொல்லதுக்கு இல்லடா.
நல்ல வேலைக்கு இருக்கா நீ?
செவடேன்னு போயிட்டு இருந்தோம்.
ஆமாம்.
சரி, முத நாள் அப்படி தான் இருக்கும், ஊக்கத்தை விட்டுறாங்க. போட்டு நான் அடுத்த ஒரு ஆள் வருதே. ம்,
ஆமாம், ஓடி ஏன் பைக் எடுப்பாங்க.
எங்கள் கூட நடந்து வந்தான் அந்த அண்ணன். இப்போ என்னடான்னா கால் வலிக்கு கை வலிக்குன்னு சொல்லிட்டு செருப்பு போட்டு இந்த சவுதிக்குள்ளே தெரியுதான். என்னத்தை சொல்ல கேட்டால் பொட்டை திட்டல தம்பி, முத நாள் கூப்பிட்டு வந்து நீ இவ்வளோ தூரத்தில் போட்டு கொன்னுட்டியடா தம்பிங்க. நானாக வர சொன்னேன், எந்தாலையாவது பெய் விளங்க வேண்டியதானே ஏன் அவசரம் வாங்குறதுக்கு. பைக்கில் வேற வந்திருக்கான், அந்தாலும் பைக்கை தூக்கிட்டு போயிருக்கலாம்.
அவ்வளோ லைக் பண்ணுமா அவனு.
இதுதான் வந்து நமக்கு வந்து பாலம். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பாலம் போட்டு வச்சுருக்காங்க. இதுதான் மெயின் பாலமே ஃபினிஷிங். இது வந்து நமக்கு வந்து அங்கே பாலாறு பார்த்தோம், இது வந்து வைகை. இதுக்கு வந்து பாலம். இந்த பாலத்தெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே தான் வரணும். இதுதான் அந்த தாமிரபரணி ஆற்று கூட வேற ஒரு ஆறு கலக்கிற ஒரு இடம் இது. நல்லா பார்த்துக்கங்க, ரெண்டும் அப்படி ஜாயிண்ட் ஆகி தான் அப்படி முட்டி போகும்.
என்ன எவ்வளோ தூரம் இருக்குது?
நம்ம நடக்க ஆரம்பிச்சு செல்வகுமார்னா அரை மணி நேரம் ஆகுது. இப்போ தான் நான் ஒரு ஆள் அங்கேருந்து வருது. பாத்தியா, இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம அரை கிலோமீட்டர் வந்திருக்கோம்னு தெரியுது.
சரி,
ஒன்றும் சொல்லதுக்கு இல்லை. இப்போது நமது செமையின் தங்கம், தூக்கி விட்ட சிங்கம், நம்ம அதுக்கே ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு ஆள் அவர் தான் இவர், எங்கள் அண்ணன் சங்கர்,
அங்கே.
பன்னிச்சங்கர்.
பன்னி சங்கர். பேரு இவர் சென்னையில் வேலை பார்த்துட்டு இருந்தாரு. கொடுமை, வீட்டில் கிடந்தவனையும் கூட்டிட்டு வந்து அவன் கவுட்டெல்லாம் கிழிச்சு கொண்டாடி. போ போ போய் வச்சுட்டு ஓடியா.